அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமனுகோபால். நாம் இன்னைக்கு எந்த டாபிக் பற்றி பார்க்கலாம் அப்படின்னா, பொதுவாக ஒருடைய ஆணுடைய ஜாதகத்தில் லக்னாதிபதிக்கும் ஏழாம் அதிபதிக்கும் தொடர்பு இருந்து, அதாவது லக்னாதிபதி ஏழில் இருக்கலாம் அல்லது ஏழாம் அதிபதி லக்னத்தில் இருக்கலாம். இந்த அமைப்புடைய ஜாதகருக்கு எந்த மாதிரி வாழ்க்கை துணையை வச்சா சரியாக இருக்குன்னா, அவங்க வரக்கூடிய லைஃப் பார்ட்னர்லேயுமே லக்னாதிபதிக்கும் ஏழாம் அதிபதிக்கும் தொடர்பு இருக்கணும். இந்த அமைப்புடைய ஜாதகங்கள் ஆண் ஜாதகத்துலேயும் 1-7 தொடர்பு, பெண் ஜாதகத்துலேயும் 1-7 தொடர்பு இருந்தால் இந்த அமைப்புடைய ஜாதகர் வாழ்க்கை துணையில் ஈடுபட்டால் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். இருவரும் ஒருவருக்கொருவர் அனுசரித்து விட்டு கொடுத்து போவார்கள். இந்த ஜோடி பொருத்தம் மிக மிக நன்றாக இருக்கும் அப்படிங்கிறது நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு சிறிய தகவல். இது சிம்பிளான விஷயந்தான். ஆனால் இந்த விதி பயங்கரமாக வேலை செய்யும். கணவன் ஜாதகத்திலும் மனைவி ஜாதகத்திலும் இந்த பொருத்தம் இருந்தால் மிகவும் நல்லது. நன்றி, வணக்கம்.